விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பலஸ்தீனின் ஹமாஸ் அமைப்பினுடைய அல் கசாம் படைப்பிரிவுக்கு முக்கியமான சில அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே இஸ்ரேலினுடைய இராணுவ முன்னிலை படை நிலை அதிகாரிகள் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அவற்றை சர்வதேச ஊடகங்கள் செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது பலஸ்தீனின் ஹமாஸ் அமைப்புக்கு 4000 புதிய பயிற்றுவிக்கப்பட்ட போராளிகள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேல் போர் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே பலஸ்தீனினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய அல் கசாம் படைப்பிரிவு ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தது, தங்களினுடைய படைப்பிரிவுக்கு புதிய படை போராளிகள் இணைத்துக் கொள்ளப்பட இருக்கிறார்கள் என்று. ஆனால் அவர்கள் எத்தளவு எண்ணிக்கையானவர்கள், அதாவது எத்தனை எண்ணிக்கையானவர்கள் அல்லது எந்த அளவு எண்ணிக்கையானவர்கள் என்று அவர்கள் தெரிவித்திருக்கவில்லை. என்ற போதிலும் கூட இப்போது டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழ் வல்லாஹ் செய்தி சேவையை மேற்கோட்காட்டி செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரேலினுடைய படைப்பிரிவு தளபதிகள் தான் இதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக 4000 இந்த படைப்பிரிவுக்கு அதாவது போராளிகள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருப்பது காசா பிராந்தியத்திலிருந்து என்று கூறப்படுகிறது. இவர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறுகிய கால பகுதிக்குள் எப்படி தாக்குதல் நடாத்துவது என்பது தொடர்பான விரிவான பயிற்றுவிப்பு இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் இவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக இஸ்ரேல் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கிடையிலே இது தொடர்பிலே சற்றே அச்சம் நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது 7 முனை போரை அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாக்களின் தாக்குதல் மாத்திரம் சற்றே ஓய்ந்திருக்கிறது அவர்களுக்கு. என்றாலும் கூட அவர்கள் இந்த நிலையிலே இன்னும் ஒரு அக்டோபர் 7 தாக்குதலை போன்ற ஒரு திடீர் தாக்குதலை எதிர்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களா என்ற கேள்வி அவர்களுக்குள் எழுப்பிவிட்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களினுடைய பாதுகாப்பு கட்டமைப்புகளுக்குள் இடம்பெறுகின்ற, அவர்களை எண்ணிப்பாராத நேரத்தில் இடம்பெறுகின்ற சில அசௌகரியமான நிகழ்வுகள் அவைகளுக்கு இந்த விடயங்களிலே அதிக கவனத்தை செலுத்துவதற்கு அவர்களை தள்ளிவிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மிக முக்கியமான விவகாரத்திலே இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய மிக முக்கியமான தளபதிகள் இது தொடர்பில் கலந்து ஆலோசித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்புக்கு இந்த 4000 போராளிகள் புதிதாக இணைத்துக் கொள்ளப்பட்டமை என்பது அவர்களிடையே இப்போது பேசு பொருளாக மாறியிருப்பதற்கு இன்னும் சில முக்கிய காரணங்களும் இருக்கின்றன. காரணம், காசா பிராந்தியத்திலே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளிலே அவர்கள் குறிப்பாக இராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுத்தார்களே தவிர அவர்களால் தொடர்ந்தும் அங்கே மனிதர்களை கொள்வதனை தவிர்த்து அவர்களால் பாரிய அளவு முன்னேற்றகரமான ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர்களை அவர்களால் அல்லது ஹமாஸ் அமைப்பினுடைய போராளிகளை இதுவரை அவர்களால் பிடித்துக் கொள்வதற்கு இயலவில்லை. அதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. எனவே இந்த நிலையில் இப்படிப்பட்ட பேரழிவுகளை அங்கு நிகழ்த்தியோ இந்த அமைப்பிலே இவ்வாறு இணைந்து கொள்வதற்கு மக்கள் ஆர்வம் காட்டுகிறார்களே என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள் ஏற்பட்டிருப்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆனால் சர்வதேச செய்திகளில் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, இஸ்ரேல் பாதுகாப்பு அதிகாரிகள் இது தொடர்பிலே சற்றே கூடிய அவதானம் செலுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு இடையிலே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இப்போது துபாயிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே மிக விரைவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் வர இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. ஹமாஸும் அதற்கு பச்சை கொடி காட்டியிருக்கிறது. இஸ்ரேல் புறத்திலிருந்தும் சில சில சமிக்ஞைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே அறிவித்திருந்தார், ஜனவரி 20ஆம் தேதிக்கு முன்னர் நீங்கள் இருவரும் எதை செய்தாலும் சரி போர் நிறுத்தத்திற்கு வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இந்த நேரத்திலே இப்போது அதற்கான முன்னேற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன் பின்னணியில்தான் இந்த தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே ஆட்புல சேர்ப்பு என்பது ஹமாஸ் அமைப்புக்கு மிக பக்கபலமாக அவர்கள் மக்கள் மத்தியிலே ஆதரவோடு இருக்கிறார்கள் என்பதனை மேலும் நிரூபித்து காட்டுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்து நீங்கள் அன்பான நேயர்களே.